Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் நம்ம அஸ்வின், Man of the Match Ashwin என்ன சொன்னார் பார்ப்போமா? ராஜஸ்தான் ராயல் 6 விக்கெட்டில் ஜெயிச்சிட்டாங்க. Thanks to Ashwin தான். அவர் மட்டும் க்ரீன் மேக்ஸ்வெல் அவுட் பண்ணலன்னா 30-40 ரன் எக்ஸ்ட்ரா போயிருக்கும். ஆல்ரெடி ஃபேப் என்ன சொன்னார் பேசியாச்சு. First inning review, second inning review எல்லாமே இருக்குது. உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஷேர் பண்ணுங்கள், சேனல் வளர்த்து விடுங்க. போக வேண்டிய தூரம் நல்லா இருக்குது. வருது வேர்ல்டு கப் இன்னொரு வாரத்தில். அதை பற்றி வேறு நிறைய அவர் பேசணும். இந்தியா ஆஸ்திரேலியா போது 5 டெஸ்ட் மேட்ச் விளையாட நிறைய அனலைஸ் பண்ணலாம். நேற்று அஸ்வின் 4 overs 19 runs 2 wickets, man of the match. Green and Maxwell out பண்ணார். இந்த அஸ்வின் தான் இப்போ வேர்ல்டு கப் டீமில் இல்லை. ஆனால் இந்த க்ரீன் மேக்ஸ்வெல் ஆஸ்திரேலியா சார்பில் நமக்கு எதிர் வந்து நிற்க போகிறாங்க. அப்போ யார் அவங்கள அவுட் பண்ண போகிறாங்க தெரியல. எனவே அதெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுருவோம். ஆர்சிபி 172 for 8ல் ஸ்டாப் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் அஸ்வின் தான், நம்ம சொன்ன மாதிரி தான். அண்ட் ஹர்ஷ போக்லே தான் கேள்வி கேட்டார். ஹர்ஷ போக்லே, wow, 2 for 19, big day, big player. And என்ன நினைக்கிறீங்க இதை பற்றின்னு கேட்டார். என்ன பெரிய match player, big match player, இதை பற்றி நாங்கள் 2 நாளாக பேசிகிட்டு இருந்தோம். Big player will shine big மேட்ச்னு அப்படின்னு கேட்டார். அதை பற்றி சொல்லுன்னு. அஸ்வின் எப்பவுமே ஃப்ராங்காகவே பேசிடுவார். ஸ்பான்டேனியஸாக பதில் சொல்கிறது super. And bit of tournament எனக்கு கொஞ்சம் ரெண்டு ஹாஃபாக தான் பிரிக்க முடியும் இந்த டோர்னமெண்ட்டை. நான் coming to IPL struggling bit. ஏன்னா லாங் 5 டெஸ்ட் இங்கிலாந்து டெஸ்ட் மேட்ச் விளையாடிட்டு வந்து fitness little bit of injury நான் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தேன். அதுவும் இல்லாமல் கடந்த 2 வருஷமாகவே நான் நிறைய கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கேன். இன்ஜுரிஸில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆச்சு. அண்ட் ஆனால் அந்த கடந்த 6-7 மேட்சை நான் நல்லா bowling போட்டேன். I got the rhythm. அதனால தான் ரெண்டு ஹாஃபாக பிரிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் சரியாக பண்ண முடியல, செகண்ட் ஹாஃபில் ரிதமும் கிடச்சிது. I bolt well, enjoy பண்ணேன் நான். அண்ட் நான் விராட் கோலிக்கே டெக்ஸ்ட் பண்ணேன். அவர் டெக்ஸ்ட் பண்ணார். பாருங்கள் பிளேயர்ஸ்குள்ளே எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்கன்னு. இந்த மேட்ச்சுக்கு முன்னாடி டெக்ஸ்ட் விராத்துக்கு காமிச்சேன், we will fight one more time in big ஸ்டேஜ்னு. இன்னொரு வாட்டி ஃபைட் பண்ணலாம் பிக் ஸ்டேஜுக்குன்னு அமிச்ச மெசேஜ் அப்படின்னு சொன்னார். அண்ட் பை the வே, அஸ்வினை நான் நிறைய வாட்டி மீட் பண்ணியிருக்கேன். ஒரு வாட்டி சேப்பாக்கில் மீட் பண்ணும்போது அவர்கிட்ட பேசியிருக்கேன். அந்த ஃபோட்டோ போட்டிருக்கேன் பாருங்கள். அதை பற்றின ஒரு வீடியோ போட்டிருக்கேன் இதே சேனலில், பார்க்குறேன்னா போய் பாருங்க. நாங்கள் நான் என்ன பேசுகிறேன், என்ன நான் கேட்டேன்னு. Ashwin is a champion bowler man. Test மேட்சில் அவ்வளோ விக்கெட்ஸ்னால் இங்கெல்லாம் வருஷம் வருஷம் ஐபிஎல் வண்டி விளையாட்டு முது வலிக்குது, கால் வலிக்குது, கை வலிக்குதுன்னு போயிட்டு இருக்காங்க சில பிளேயர்லாம். எனிவே, அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டார், டியூ இருந்ததா அப்படின்ட்டுன்னு. பதில் சொன்னார், இப்போ தான் இருந்தது டியூனாரு 11 மணிக்கு. சிரிச்சார் ஹர்ஷ போகல. It's rare spinner வந்து டியூ வருது சந்தோஷமாக சொல்கிறது ரொம்ப ரேர். நைஸ்லி இப்போ தான் டியூ வருது சொல்கிறேன். ஏன்னா டியூ வந்துன்னா பொதுவாக ஸ்பின்னர் தான் அஃபெக்ட் பண்ணும். ஏன்னா பாலை கிரிப் பண்ண முடியாது. அதாவது அரகுற ஸ்பின்னருக்கு பெரிய டாப் கிளாஸ் பவுலர் எந்த ஸ்விம்மிங் பூலில் கூட போடுவாங்க. நீங்கள் சுனில் நாராயண் எடுத்துங்க, அனில் கும்ப்ளே ஆகட்டும், ஹர்பஜன் ஆகட்டும், ஷேன் ஆகட்டும், அஸ்வின் ஆகட்டும், எல்லாரும் சாம்பியன் பாலர். நம்ம என்ன எக்ஸ்கியூஸ் சொல்லலாம், spinner out of the game, இவங்க அவுட் ஆஃப் the கேம்னு. இவங்கெல்லாம் போல இவ்வளோக்கு சுனில் நாராயண்லாம் விளையாடுறதே இல்லை இன்டர்நேஷ்னல். எனிவேஸ், அவர் சொன்னார். அண்ட் ஸ்பின்னரு செகண்ட் பேட்டிங் வரும்போது எனக்கு இன்னும் சந்தோஷம் பணி வந்துச்சு நான். ஏன்னா போலிங் ஃபஸ்ட்டு போட்டுருவாங்களே, செகண்ட் பேட்டிங் வரும்போது கிரிப் பண்ண முடியாது ஸ்பின்னர், அதை சொன்னார். அண்ட் Hats off to the committee. ஏன்னா இந்த வருஷம் ஆல் ஓவர் the country எல்லா கிரவுண்ட்லுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டியூவை வந்து அதுங்க சூப்பர் சாப்பர் அதெல்லாம் வச்சு கிளியர் பண்ணிவிட்டு சில கெமிக்கல்லாம் தெளிப்பாங்க, அது டியூ கம்மி ஆகிறதுக்கு. அது ரொம்ப நல்லா பண்ணாங்க. ஒன்று ரெண்டு மேட்ச் தான் இங்கே எங்கே அஃபெக்ட் ஆச்சு டியூனால. எல்லா மேட்சுமே 70 மேட்ச் அதனால அஃபெக்ட் ஆச்சுன்னு சொல்ல முடியாது, ரேர் அக்கேஷன் அப்படின்னாரு. அப்புறம் பிஷப் கேட்டார், அப்புறம் பேட்டிங் யூனிட் ஏன் உங்களுக்கு ஃபெயில் ஆச்சு, கடந்த ஃபியூ மேட்சஸ்லாம் நீங்கள் ஃபெயில் ஆகிட்டே வந்தீங்களே, அதை எப்படி மேனேஜ் பண்ணி நீங்கள் சேஸ் பண்ணீங்க 172ன்னு கேட்டார். அவர் சொன்ன ரீசெட் பட்டன் தான் என்னன்னு கேட்பீங்க. அவர் சொன்னார், கேமை 19th over வரைக்கும் கொண்டு போனோம். அதுக்கு என்ன காரணம்னா பேட்டிங் ஃபெயிலுன்னு சொல்ல முடியாது. சென்னையில் நாங்கள் 141 எடுத்தோம், தோத்தோம். ஆனால் அந்த 142வே 18 18.2 ஓவர்ஸ் தான் சேஸ் பண்ணாங்க 19th ஓவரில். எதிர் டீமும் பேட்டிங் ஸ்ட்ரகிள் பண்ணுச்சு. அதே மாதிரி குவாஹாட்டியில் பஞ்சாப்க்கு எதிராக நாங்கள் 144, அந்த 145 எடுக்கவே 19 ஆச்சு பஞ்சாபுக்கு. So both the team suffered. That shows பிச்சோட condition. I know how to adapt with the pitch. எல்லா பிச்சுமே உங்களுக்கு 250 270லாம் கொடுக்காது, பிச்சுக்கு தகுந்த மாதிரி விளையாடணும். ஸோ அந்த இடத்துல ஸ்கோர் உங்களுக்கு கம்மியாக தெரியுது நாங்கள் தோத்ததுனால. எதிர் டீமே 19th ஓவரில் தானே பண்ணாங்க அப்படின்னு அவர் சொன்னார் அந்த மேட்சஸ் எல்லாம். அதனால தான் நாங்கள் ரீசெட் பட்டனை அமுக்கிட்டு திருப்பி சென்சிபிளாக சேஸ் பண்ணணும்னு சொல்லி சேஸ் பண்ணோம். And tells that story par ஸ்கோர்னா என்னன்னு. சென்னை பீச் எடுத்துங்க ஒரு மாதிரி இருக்கும், குவாஹாட்டி ஒரு மாதிரி இருக்கும், இங்கே ஒரு மாதிரி இருக்கும்னு. And I'm not hiding the fact. அதுக்காக நான் ஒளிஞ்சிக்கல, நாங்கள் நல்லா பேட்டிங் பண்ணோம்னு சொல்ல வரல. பேட்டிங் கொஞ்சம் ஃபெயில் ஆனது என்னமோ உண்மை தான். ஃபியூ மேட்சஸ் தோத்தோம் நாங்கள் பேட்டிங்னால. ஃபர்ஸ்ட் ஹாஃப் விளையாண்ட அளவுக்கு செகண்ட் ஹாஃப் நாங்கள் கம்பேரிட்டிவ்லி பேட்டிங் சரியாக பண்ணல, அதனால தான் அந்த தோல்வின்னாரு. கடைசியாக ஒன்று கேட்டார் ஹர்ஷ போகல, 172 good score or bad score சொல்லுங்க, பார் மைனஸ் அப்படின்ட்டு போயிட்டார். இது அஸ்வின் சொன்னார். And well played Ashwin, well bowled also. டீமை கொண்டு வந்துட்டீங்க. சென்னையில் ப்ரிவியூ வரும் next evening, SRH versus Rajasthan Royal நாளைக்குள்ள மேட்சை. உங்கள் கருத்து எது வரும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன். பொறுப்பாக நன்றி. Like, comment, share, subscribe சொல்லிக்கிறேன். Thank you so much.